இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டதிலிருந்து பல்வேறு தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதற்கு முன்னர் நீர்கொழும்பு பகுதியில் உள்ள போலீஸ் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டது. குறித்த அழைப்பில் இஷாரா செவ்வந்தி இதுதான் என்னுடைய கடைசி தொலைபேசி அழைப்பு எனவும் இனி தொலைபேசி அழைப்புகளை கூட மேற்கொள்ள மாட்டேன் எனவும் கூறியதாக விசாரணைகளில் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த அழைப்புக்காக செவ்வந்தி பயன்படுத்திய சிம் அட்டையினையும் அவர் துண்டித்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அதேவேளை போலீசார் நடத்திய விசாரணைகளில் குறித்த சிம் அட்டையின் இலக்கமானது அதுவரை செவ்வந்தி தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருந்த இலக்கம் இல்லை எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கிடையில் குறித்த போலீஸ் அதிகாரி தவிர்த்து மேலும் பல முக்கிய புள்ளிகள் இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்திய விடயத்தில் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. எனவே செவ்வந்தி நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் குறித்த முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட மற்றொரு பெண் விசாரணைக்கு முக்கியமான நபர் என்றும் அவரை நாட்டிற்கு அழைத்து வந்த பிறகு விசாரிப்பதன் மூலம் பல தகவல்கள் வெளிவரலாம் என சிஐடியினர் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்சி என்ற பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் இஷாரா செவந்தியைப் போலவே தோற்றமளிக்கும் பெண் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தமிழ் பெண்ணின் புகைப்படங்கள் மற்றும் பதிவுகளை பயன்படுத்தி போலி பாஸ்போர்ட்டை பெற்று அவரது பெயரில் ஐரோப்பாவுக்கு தப்பிச் செல்ல செவ்வந்தி திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இஷாரா செவ்வந்தியுடன் மற்றைய சந்தேக நபர்களும் இன்று நாடு கடத்தப்பட உள்ளதுடன் செவ்வந்தியை அழைத்து வர திட்டமிடப்பட்டுள்ள அதே விமானத்தில் அவர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இதற்காக ஏற்கனவே இலங்கை விமானம் ஒன்று தயாராக இருப்பதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சந்தேக நபர்களில் இஷாரா செவ்வந்திற்கு மட்டும் சர்வதேச போலீசாரால் சிவப்பு அறிவிப்பு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் இவரை நாட்டுக்கு அழைத்து வர நேபாளம் சென்றதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இஷாரா மற்றும் அந்த பெண்ணை தவிர கைது செய்யப்பட்ட மற்றைய இரண்டு சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் மற்றைய இரண்டு சந்தேக நபர்களும் கொழும்பு மற்றும் கம்பஹாவைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கைது செய்யப்பட்டுள்ளார். இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் இன்று பிற்பகல் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்க காலத்தில் இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க இன்று காலை இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் மனுஷ நாணயக்கார முன்னிலையானார். இதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று புதன்கிழமை காலை முன்னிலையாகியுள்ளார். முறையற்ற வகையில் இஸ்ரேலில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தல் குறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தன்னை கைது செய்ய முன் முன்பிணை மூலம் தன்னை விடுவிக்க கோரி மனுஷ நாணயக்கார தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்ய கொழும்பு நீதிமன்ற பிரதான நீதவான் அசங்க எஸ் போத்தர்கம நேற்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார காலமானதாக சமூக ஊடகங்களில் தகவல் பரவி வருகின்றன. எனினும் இது தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார நல்ல உடல்நலத்துடன் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்திகள் தவறானவை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இன்று காலைதான் விழித்தெழுந்து தேநீர் அருந்தி நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக வாசுதேவ நாணயக்கார கூறியுள்ளார். நேற்று முதல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார காலமானதாக சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அத்துடன் அதில் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என பலரும் அனுதாபம் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு பதிலளிக்க வேண்டியதில்லை, அவர் யார் என்பது மக்களுக்கு தெரியும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களுக்கு எதிராக சரத் பொன்சேகா தற்போது கடும் சொற்போர் தொடுத்து வருகின்றார். இறுதி போரில் நடந்த சம்பவங்களையும் வெளிப்படுத்தி வருகின்றார். வெள்ளைக்கொடி விவகாரம் பற்றியும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த விவகாரம் தெற்கு அரசியலில் பெரும் அரசியல் சூறாவளியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சரத் பொன்சேகாவின் அறிவிப்புகள் பற்றி எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலே மொட்டு கட்சியின் பொதுச் செயலாளர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மீண்டும் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன்படி இன்று முற்பகல் பத்து மணிக்கு தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா என அழைக்கப்படும் வீரசிங்க சரத் குறித்த வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தாம் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தை பொது வழியில் வெளியிட்டமை தொடர்பில் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடம் முறையிட உள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக தமது சட்டத்தரணிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் அண்மையில் இடம்பெற்ற மோதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சட்டத்தரணி குணரட்ன வன்னிநாயக்க நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். நேற்றைய தினம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் போலீஸ் உத்தியோகத்தருடன் ஏற்பட்ட முரண்பாட்டு நிலைமை பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த சட்டத்தரணியையும் கைது செய்ய போலீசார் தேடுதல் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் தம்மை கைது செய்ய வேண்டாம் என கோரி குணரட்ன வன்னிநாயக்க நீதிமன்றில் மனு தாக்கல் செய்துள்ளார். நீதிமன்றில் முன்னிலையாகும் வரையில் தம்மை கைது செய்வதனை தவிர்க்குமாறு அவர் மனுவில் கோரியுள்ளார். இந்த மனு இன்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சட்டத்தரணி குணரட்ன வன்னிநாயக்கவை கைது செய்யும் நோக்கில் மூன்று போலீஸ் குழுக்கள் கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு நேற்று அறிவித்திருந்தது.